முல்லைப் பெரியாறு பிரச்சினையில் தோழமை கட்சிக்காக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மெத்தன போக்கு காட்டலாமா என்றும், முல்லைப் பெரியாறில் விவசாயிகள் கோரிக்கை ஏற்று ரூல்கர்வ் திட்டத்தை மாற்றியமைக்க வேண்டும் என்றும் வீடியோ வடிவில் பேசிய சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் கோரிக்கை விடுத்துள்ளார்.
நீரை திறக்க மேலும் ஒரு சுரங்கப்பாதை அல்லது மாற்று ஏற்பாடு செய்ய தமிழக அரசு தீவிரம் காட்ட வேண்டும் என விவசாயிகள் இந்த பகுதியில இன்றைக்கு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இலவு காத்த கிளி போல இங்கே காத்திருந்து காத்திருந்து இங்கே இந்த அரசு எந்த முயற்சியும் ஒரு துரும்பை கூட எடுத்து போடாமல் முல்லை பெரியாறு அணைக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்பதை போல இந்த நான்கு ஆண்டுகளிலே முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு வார்த்தை கூட முல்லை பெரியாறு குறித்து நாங்கள் நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடி உயர்த்துவதற்கும் உடனடியாக நூத்தி நாற்பத்தி ரெண்டு அடி உயர்த்துவதற்கும் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி பதினாலிலே உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பின் அடிப்படையிலே நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்று ஏன் சொல்ல தயங்குகிறார்? ஏனென்றால் அவர்கள் கூட்டணி கட்சியிலே இருக்கிற காரணத்தினாலே அந்த கூட்டணி கட்சியிலே ஏதேனும் இடைவெளி ஏற்பட்டு விடக்கூடாது என்று நினைக்கிறாரே தவிர விவசாயிகளுக்கும் இந்த அரசுக்கும் இடைவெளி ஏற்பட்டிருப்பதை பற்றி அவருக்கு கவலை இல்லை.